ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு vlog வந்து நம்ம ஊரில் வந்து எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆ, அப்படி என்ன பாரு.
என்ன வந்து நாட்டுக்கோழி இன்றைக்கி வந்து அது வந்து கட் பண்ணுறதுலேருந்து குழம்பு வரைக்கும் இந்த வந்து ஃபுல்லாகவே ரெசிபி வந்து இதில் கவர் ஆகிருக்கு. அதனால் குழம்பு ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அங்கே அங்கே கொண்டு போய் கட்டி வை. அ- அங்கடா. ஆ போ, குடி போ.
லைட்டா கத்துச்சு.
கத்துச்சா? ஆமாம், உன கத்தும் அப்படின்ட்டு நீ ஆளு கத்துச்சான். செத்தது கத்துமா கத்துமா ஆ கத்துமா.
காலு தெரியாது.
பண்ணா அப்படியா? நான் என்ன ஆ அப்படியா? ஃபோன் பண்ணானா?
மாட்டேன்.
இறக்கி இறக்குறாங்க. அதான் முட்டையை விட மாட்டேங்குது. அரிசி அரிசி அள்ளி போட்டு நேரு பொரிய பொரியெல்லாம் கொழுப்பு.
ஃபுல்லாக கொடுக்கல.
ம் தீவனம் ஒரு நேரம் வாட மாட்டேங்கிறல. ஏய் யாருங்க அது அந்த கரை உள்ளது கொண்டுகிட்டே அலைய சொல்லுவாங்க.
நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து அதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே சிக்கன் மசாலாவுக்கு தேவையான வந்து ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு இப்போ வெங்காயம் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும்போது கண்டிப்பாக உப்பு போட்டு வதக்குனா நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும்.
தெரியுறீங்க. இருக்குது. பாத்திரம்.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். ரெண்டும் வெந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதுவும் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் வந்து சிக்கன் குழம்புத்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே வந்து மஞ்சள் தூள் மட்டும் சின்ன டீஸ்பூன், மீதி எல்லாமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எல்லாமே போட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி அதையும் எல்லாமே சேர்த்து ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மசாலாலே இது நல்லா வேகும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் நல்லா மசாலாவில் வதக்கிட்டு அந்த மசாலாவில் வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். அதில் அதுக்கப்புறமா நம்ம வந்து சா குருமாக்காக வந்து தேங்காவும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு தேங்காவை உடச்சி அதையும் திருவி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சோம்பு, கசகசா, அப்புறம் ஏலக்காய், பட்டை இது எல்லாமே சேர்த்து நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் மசாலா. இப்போ வந்து கறி நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவையும் சேர்த்து தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி கோழி குழம்போட ஒரு ஸ்பெஷலே வந்து எவ்வளோ தண்ணியாக சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு பனை ஓலையில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பின்னாடி தோட்டத்திலே வந்து பனைமரம் சின்னதாக நிற்கிது. அதுதான் வந்து கட் பண்ண போகிறாங்க.
நல்லா பிளர்ராக இருக்கு.
செத்தோட போது.
இலைய போட்டு
அதான் அதான்.
பூ.
ம் போடு. பூ பறிக்கிற வீடியோ எடுத்தாச்சு.
ஒன்றும் வராது.
நம்ம. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like and subscribe. Thank you.